செயலாளர்கள், மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர்கள், பங்கேற்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு எனக்கு பின்னர் கருத்துரை வழங்குவதற்காக வருகை அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர், முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் பொங்கலூர் நா.
கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்த நாளை கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் மிகச் சிறப்பாக கொண்டாடுவது குறித்து சிறப்புரையாற்றினார்.
பழனிசாமி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவரும் கோவை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினருமான அன்பிற்கினிய சகோதரர் முனைவர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய சகோதரர் கோட்டை அப்பாஸ் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரி கல்பனா செந்தில் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் எஸ்.எம். முருகன் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய அண்ணன் பி. நாச்சிமுத்து அவர்களே, அண்ணன் கே. எம். தண்டபாணி அவர்களே, சகோதரர் மூரா செல்வராஜ் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் டாக்டர் கோகுல் அவர்களே, வருகை அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி ஆனந்தகுமார் அவர்களே, தம்பி பாலசுப்ரமணியன் அவர்களே, கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் சரஸ்வதி புஷ்பராஜ் அவர்களே, அன்பிற்குரிய ச. கார்த்திகேயன் அவர்களே, அண்ணன் வேணா உதயகுமார் அவர்களே, அண்ணன் குப்புசாமி அவர்களே மற்றும் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் சிங்கை மு. சிவா அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் ஷேக் அப்துல்லா அவர்களே, அன்பிற்குரிய துறை செந்தமிழ் செல்வன் அவர்களே, சகோதரர் நாகராஜ் அவர்களே, சகோதரர் சேரலாதன் அவர்களே, பெரியகடை வீதி பகுதி செயலாளர்கள் அண்ணன் மனோகரன் அவர்களே, பதருதீன் அவர்களே, அண்ணன் சேதுராமன் அவர்களே, சகோதரர் பசுபதி அவர்களே, அண்ணன் பாபா சண்முகசுந்தரம் அவர்களே, சகோதரர் பாக்கியராஜ் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணராஜ் அவர்களே, தம்பி கே.எம். ரவி அவர்களே, கோவை லோக அவர்களே, அண்ணன் அஞ்சுகம் பழனியப்பன் அவர்களே மற்றும் பல்வேறு அணிகளுடைய கழக பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் சங்கனூர் ஆனந்தகுமார் அவர்களே, கழக பொதுக்குழு உறுப்பினர் வீரா மணிகண்டன் அவர்களே மற்றும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அணிகளுடைய மாவட்ட அமைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். வருகிற மார்ச் 1ஆம் தேதி அன்று இளைஞர்களின் எழுச்சி நாள் விழாவினை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் மூலமாக பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வழங்கி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவினை நம்முடைய தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் நம்முடைய கோவை மாவட்டத்துடைய வளர்ச்சி பணிகளுக்காக நம்முடைய தலைவர் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டு கோவையினுடைய வளர்ச்சிக்காக மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர், அன்பிற்குரிய அமைச்சர் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில நம்முடைய மாநகர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி நாம் சிறப்பான முறையில நம்முடைய தலைவர் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவது என்று இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. நம்முடைய தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவினை நம்முடைய மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலில் இரத்த தான முகாம்கள், பொதுக்கூட்டங்கள், பட்டிமன்றங்கள், அதே போல மரக்கன்றுகள் நடுதல், பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துதல், மருத்துவ முகாம்கள் நடத்துதல் என்று சொல்லி அனைத்து தரப்பு மக்களுமே பயன்படத்தக்க வகையில பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அந்த விழாக்களை மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவது என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த செய்தியை நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் அந்தந்த பகுதிகளில் வட்டக்கழகங்களுடைய பகுதி கழக கூட்டங்களை கூட்டி செயற்குழு கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக நம்முடைய தலைவர் பிறந்தநாள் விழாவினை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு நாம் அத்தனை பேரும் பெருமுயற்சி எடுத்து அதற்காக நாம் மக்கள் பயன்படத்தக்க வகையில அந்த விழாக்களை அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போலவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவி வருகின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு பாசிச வெறி பிடித்த பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதிகளை பல்வேறு பேரிடர்கள் தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயல் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்கள் ஏற்பட்டன. ஆனால் அதுக்கெல்லாம் எந்த விதமான உதவியுமே நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்திய ஒன்றிய பாஜக அரசு வழங்கவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்தியை திணிக்கின்ற வழியில பாஜக அரசு தொடர்ந்து பல வழிகளில் செயல்பட்டு வருகிறது. ஒரு ஒன்றிய அமைச்சர் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை கொடுப்போம் என்று சொல்லி வெளிப்படையாக அறிவிக்கின்றார். இப்படி நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில, புறக்கணிக்கின்ற வகையில திட்டமிட்டு அது நிதிநிலை மத்திய ஒன்றிய பாஜக அரசுடைய பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, அதே போலவே வேறு எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அதை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு குரல் இன்றைக்கு வலுத்துக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நம்முடைய கழகத்தின் சார்பில் இந்த ஒரு வார காலம் நம்முடைய மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் கோலங்கள் வீடுகளுக்கு முன்னாடி வந்து ஆதிக்க இந்தி எதிர்த்து வண்ண கோலமிட்டு நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்வது, துண்டறிக்கைகள் மூலமாக வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து இந்தி எதிர்க்கின்றோம் என்கின்ற அந்த கருத்துக்களை எடுத்து சொல்வது உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் நாம் ஒன்றிய பாஜக அரசிற்கு ஆதிக்க இந்தி எதிர்த்து அந்த தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும், திண்ணை பிரச்சாரமாக அந்த போராட்டத்தை மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். பல இடங்கள்ல நம்முடைய மாநகர் மாவட்டத்தில் கோலங்கள் இட்டு அதே போலவே பல்வேறு அந்த தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தீவிரப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போலவே 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியினை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர், அன்பிற்குரிய அமைச்சர், நம்முடைய தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் தேர்தல் பணிகள் குறித்து பல்வேறு விவரங்களை எல்லாம் நமக்கு ஆலோசனைகளாக வழங்கியிருக்கிறார். வழங்கியதோடு மட்டுமல்ல, நம்மிடத்தில் இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் அந்த அடிப்படையில் வாக்காளர்களை சரிபார்க்கக்கூடிய அந்த விவரங்களை எல்லாம், குடும்ப விவரங்களை எல்லாம் அதை எடுத்து அதை முறைப்படுத்த வேண்டும் என்று அந்த பணிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பணிகளை நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் மூலமாக நம்முடைய BLA2, BLC உள்ளிட்ட அந்த நிர்வாகிகளோடு கலந்து பேசி அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளை வேகப்படுத்தி ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த பணிகளை வேகப்படுத்தி அதற்குண்டான விவரங்களை எல்லாம் ஒப்படைக்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். அந்த பணிகளை நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் செம்மைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா அந்த ஒவ்வொரு பணிகளாக செய்தால்தான் நம்ம அடுத்தடுத்த பணிகளை நாம் செய்ய முடியும். ஆகவே அந்த பணிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு நம்முடைய கோவை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். நிதியினை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2021ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி தான் இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் சாலைகள், தோண்டப்பட்ட சாலைகள் புதுப்பிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் குண்டு குழியுமா தான் இருந்தது எல்லா இடத்துலையுமே. ஆனால் இன்றைக்கு நம்ம ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நம்முடைய கோவை மாநகராட்சி பகுதிக்கு மட்டும் 100 வட்டங்களுக்கு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவரிடத்துல நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் எடுத்து வைத்து சுமார் 400 கோடி ரூபாய் வரலாற்றில் இல்லாத வகைக்கு கோவை மாநகராட்சியில 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாநகரத்துக்கு மட்டும். இது போக பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை நம்முடைய புறநகரில் இருக்கக்கூடிய ஊராட்சி பகுதிகளில், பேரூராட்சி பகுதிகளில், நகராட்சி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மைல் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாலைகளுக்கு மட்டுமே நான் எடுத்து சொல்லுகின்ற பணிகள். அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு திட்டப்பணிகள் நம்முடைய தலைவருடைய ஆட்சியில் வேகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாம் நம்முடைய தலைவர் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு பிறகு முதலமைச்சராக ஒரு 2 மாசத்துல வந்து பல பல நேரத்தில் கொரோனா பீரியட் எல்லாம் வந்தார். ஆனால் இருந்தாலும் கூட இடையில வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அரசின் சார்பிலே நடைபெற்றது. ஆட்சிக்கு வந்து 2 மாதத்தில் நடந்தது. வஉசி மைதானத்தில் வைத்து 25,000 பேருக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்படி வழங்கிய நேரத்தில் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வேண்டுகோளை வச்சார். கோவையில வந்து குடிநீர் பற்றாக்குறை இருக்கிறது. 10 நாள், 15 நாள், சில இடங்கள்ல 20 நாளைக்கு ஒரு முறை கூட குடிநீர் வருது. 2011ஆம் ஆண்டுலேருந்து 2021ஆம் ஆண்டு வரை குடிநீர், அதாவது மக்களுக்கு இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு அன்றைக்கு இருந்த அரசு எந்த திட்டங்களையும் புதிய திட்டங்களையும் அந்த அரசு கொண்டு வரவில்லை. ஆகவே 2 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வழங்க வேண்டும், நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டால் நம்முடைய மாண்புமிகு மாவட்ட பொறுப்பு அமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய அந்த கூட்டத்திலேயே அறிவித்தார். அந்த கூட்டத்திலேயே தலைவர் அறிவித்தார், 2 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் முதல்வருடைய அறிவிப்பை ஏற்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டு சுமார் 798 கோடி ரூபாய், சுமார் பார்த்தீங்கன்னா 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளியங்காடு பகுதியிலிருந்து 3ஆம் பில்லூர் குடிநீர் திட்டம் அதற்குண்டான கட்டுமான பணிகள் வேகப்படுத்தப்பட்டு கடந்த ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி சிவானு குறிச்சார் வாங்க, முன்னாடி வாங்க. 8 மாதத்திற்கு முன்பு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள், கழகத்துடைய இளைஞரணி செயலாளர், திராவிட பேரியக்கத்துடைய இளைய தலைவர், நம்முடைய அன்பிற்குரிய இளைய தலைவர் அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து சரவணம்பட்டி பகுதியிலே வைத்து அந்த பில்லூர் 3ஆம் குடிநீர் திட்டத்திற்குண்டான அந்த பணிகளை மக்களுக்கு அர்ப்பணித்தார். அதற்குண்டான செயல்பாடுகள் துவக்கப்பட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 தினங்கள் 3 தினங்களுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கக்கூடிய அந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு பல இடங்கள்ல, இன்னும் சில இடங்கள்ல பண்ணல, பல இடங்கள்ல தினமும் கூட குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா கோவையிலே குடிநீர் பற்றாக்குறையை போக்குவதற்கு 1 ரூபாய் இல்லை, 2 ரூபாய் இல்லை, 798 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு அற்புதமான திட்டத்தை குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு வழங்கிய அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்கள், வடவள்ளி கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம், குறிச்சி ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டம், அதே போலவே பில்லூர் முதல் குடிநீர் திட்டம், இரண்டாம் குடிநீர் திட்டம், 1972ஆம் ஆண்டு சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம், அந்த ஒப்பந்தம் முடிவுற்ற நிலையில கேரள அரசோடு அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்து சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கும் அதற்கும் அச்சாரம் போட்டவர், அதை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர், நம்முடைய நினைவிலே வாழ்கின்ற தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி எல்லா குடிநீர் திட்டங்களுமே திமுக ஆட்சியினுடைய சாதனைகள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது நிறைவா இப்போ நம்ம ஆட்சியில, இப்ப வந்து ஆட்சியில 798 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான திட்டங்கள். 2010 பார்த்தீங்கன்னா அன்பிற்குரிய அண்ணன் பொங்கலூரார் அவர்கள் நம்முடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்றது. அந்த நிறைவு நாளில் நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். எப்படி மைசூர்ல லால் பார்க் இருக்கிறதோ, எப்படி பிருந்தாவன் கார்டன் இருக்கிறதோ, இது மாதிரி கோவையில ஒரு பசுமை நகரமாக, சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய மக்கள் எழில் கொஞ்சுகின்ற பூங்காக்களிலே அவர்கள் மகிழ்ச்சி அடையத்தக்க வகையில குழந்தைகளோடு வயதானவர்களோடு வந்து நடைபயிற்சி செய்து விளையாடி மகிழத்தக்க வகையில ஒரு பூங்கா அமைக்கப்படும், உலகத்தமிழ் செம்மொழி பூங்கா நினைவாக செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று தலைவர் சொன்னார், அறிவித்தார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா 10 வருஷமா கிடப்புல போட்டாங்க. இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் கோவைக்கே வருகை தந்து முதல் கட்டமா மத்திய சிறைச்சாலையினுடைய வளாகத்தில் முதல் கட்டமா 44 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 173 கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டில் தலைவர் தளபதி அவர்கள் நேரடியாக வந்து அந்த கட்டுமான பணிகளை ஒரு 6 மாதத்திற்கு முன்பு அந்த பணிகளை, கட்டுமான பணிகளை தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். தொடங்கி வைத்ததோடு மட்டுமல்ல, இப்போ தந்தை பெரியாருடைய நினைவாக கட்டப்படுகின்ற அந்த நூற்றாண்டு அந்த நூலக கட்டிடத்தை அந்த அடிக்கல் நாட்டுவதற்காக நம்முடைய தலைவர் வந்த நேரத்தில் அந்த செம்மொழி பூங்கா கட்டுகின்ற அந்த கட்டுமான பணிகளை எல்லாம் ஆய்வு செய்தார். இந்த ஆண்டு இறுதிக்குள் செம்மொழி பூங்கா மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்படும் என்று சொல்லி நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி மிகச்சிறப்பான திட்டங்கள் நம்முடைய ஆட்சி காலத்தில் இப்ப வந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராக போட்டியிட்ட நேரத்தில் நிறைவு நாளில், அந்த பிரச்சாரத்தினுடைய நிறைவு நாளில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து கோவையில வந்து அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார். நம்முடைய அன்பு வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்தவுடன் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று கோவையில் வந்து பன்னாட்டு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று சொன்னார். அதற்குண்டான அறிவிப்பையும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதற்குண்டான அடிப்படை பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி ஏராளமான திட்டங்கள் கோவையிலே செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, சின்னியம்பாளையத்திற்கு மேற்கிருந்து மீண்டும் வந்து அந்த நீலம்பூர் வரைக்கும் வந்து அந்த ஏற்கனவே கட்டப்பட்டு வருகின்ற அந்த உயர்மட்ட மேம்பாலத்தை நீட்டித்து அதற்கு சுமார் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தங்க நகை வியாபாரிகள் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சி அடையத்தக்க வகையில அவர்களுக்கு வந்து தங்க நகை பூங்கா அமைக்கப்படும் என்று சொல்லி அந்த நகை சம்பந்தப்பட்ட தங்க நகை சம்பந்தப்பட்ட அந்த கைவினைஞர்களை எல்லாம் ஆர்வலர்களை எல்லாம் அழைத்து வைத்து பேசி தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்து அந்த இடமும் தேர்வு செய்யப்பட்டு அதற்குண்டான அடிப்படை பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி தலைவர் தளபதியினுடைய ஆட்சியிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஏராளமான சாதனைகள் நம்முடைய கோவையிலே மட்டும் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் நிறைய சாதனைகள் இருக்கிறது, அதை என்னால் சொல்ல முடியும். இப்படி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை எப்படியும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பாஜக அரசு நயவஞ்சகத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாசிச வெறி பிடித்த அந்த பாஜக அரசை ஓட ஓட விரட்டி அடிப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் கோவையில நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சராக அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை நியமனம் செய்து அவருடைய தலைமையிலே வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெறத்தக்க வகையில பல்வேறு பணிகளை நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நமக்கு வழங்கியிருக்கிறார்.
நம்முடைய வெற்றிகளை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு ஆலோசனை வழங்கி, கருத்துக்களை வழங்கி அதை செம்மைப்படுத்தி வருகின்றார். அவைகளையெல்லாம் நெறிப்படுத்துகின்ற வகையில், வெற்றி பெறுகின்ற வகையில் நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், நம்முடைய அமைச்சர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பல்வேறு பணிகளை விரைவில் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி முதல் அந்த மாதம் முழுக்க நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய பிறந்தநாள் விழாவினை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் பெரும் முயற்சி எடுத்து மாவட்ட கழகத்திற்கும் ஒத்துழைப்பினை வழங்கிட வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.